இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறோம். ஃப்ரிட்ஜ் டூர் வந்து எங்க வீட்டை இருக்கு, இதுல என்ன அதிசயமா நீங்க காட்ட போறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் அடிச்சு சொல்லுவேன், உங்க யார் வீட்டு ஃப்ரிட்ஜ்லயும் இல்லாத ஒரு விஷயம் எங்க வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்படி இரு. முதல்ல ஃப்ரிட்ஜோட மேல பாத்துக்கோங்க. வேஸ்ட் திங்ஸ் யூஸ் பண்றது முதல்ல கொண்டு இதை வந்து நாங்க ஒரு டேபிளா தான் யூஸ் பண்றோம். நிறைய டேபிள் என்னென்ன திங்ஸ் இதுல வைக்கணுமோ அதெல்லாம் நாங்க வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்துக்கலாம். குறுக்குலே எடு, குறுக்குலே எடுமா. திறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை ட்ரேடு. இதுல என்ன நீங்க எங்க வீட்டை இல்லாத ஃப்ரிட்ஜில் நீங்க மத்தவங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. நாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே எலியை வளர்க்குறோம். எலி போட்டு வச்சிருந்த ஓட்டை, எலியோட தீனி. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லா வெறும் கவர் கவர் கவரா நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம். அதோ ஒரு கவர், இதோ ஒரு கவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள டோட்டலா வெறும் கவராவே பார்க்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இந்த ரெண்டு டோர் இருக்காது, ஏன்னா அதுவுமே எலி உடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த இடம் பாத்தீங்கன்னா இதுவுமே எலி கடிச்சு வச்சிருக்க இடம் தான். இந்த வாட்டர் ஃப்ரிட்ஜை வச்சு நாங்க ஓட்டிட்டோம்.
எலி 13 வருஷம் ஓட்டிட்டோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஐஸ் கியூப் வந்து உடனே உடனே கூடிடும். ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு சண்டே அன்னைக்கு சிக்கன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ்ல சத்த நேரம் வச்சிருந்து எடுத்த சிக்கனு அதை எடுக்க முடியாம இந்த இடம் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஓடி
இந்த தட்டை கூட இன்னும் என்னால எடுக்க முடியல, எப்படியோ எடுத்துட்டேன்.
அதுல ஏதோ சாக்லேட் கவர்னா மாட்டிட்டு இருக்கு பாருங்க.
அந்த கவரை கூட எங்களால எடுக்க முடியல, அது அப்படியே இருக்கு. இப்ப நிறுத்தி இருந்த ஃப்ரிட்ஜ், அதனாலதான் தண்ணி சொட்டுது. அடுத்தது இந்த பால் ட்ரேவை பாத்துக்கலாம். இதுக்குள்ள பால் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். பாலுக்கு மட்டும் பஞ்சம் கிடையாது, எப்பவுமே பால் இருந்துகிட்டே இருக்கும்.
ஒன்னே ஒண்ணு இருந்தாலும் இருந்துகிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கவர்ல என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம், சொல்றேன். ஓகே, இப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா இந்த கவருக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். பட்டாணி. கவருக்குள்ள என்ன பாத்தீங்கன்னா பட்டாணி.
பட்டாணி.
அடுத்தது ஸ்வீட் பாக்ஸ், எப்ப சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சிருக்காங்கன்னு தெரியல. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கவருக்குள்ள கருவேப்பிலை கொத்தமல்லி இப்பதான் நானே பாக்குறேன். ஆனா நைட்டு நான் தான் எடுத்து வச்சேனே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் வச்சிருக்கோம்.
மூணு காப்பி அந்த கவர்.
அதுக்குள்ள இங்க பாருங்க, இங்க தனியா முட்டை இருக்கு, ஆனா அதுவும் கவர்ல தான் இருக்கு.
அங்க தனியா முட்டை, அங்க தனியா முட்டை.
அந்த கிரேடு உள்ள தனியா முட்டை, அதுவும் அது தனியா இருக்கு. ஏன் அது தனியா இது தனியா நாங்க வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, இது பிராய்லர் முட்டை, அது நாட்டுக்கோழி முட்டை, அதனால நாங்க அதை தனித்தனியா வச்சிருக்கோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள தேங்காய் இருக்கு,
அதுக்கப்புறம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ்.
நெயில் பாலிஷ் இருக்கு. இது அதுக்கடுத்து இதுவும் ஒரு கவர். இதுக்குள்ள கருவேப்பிலை எப்ப வச்சதுன்னு தெரியல. இதுல ஆல்ரெடி ஒரு கவர்ல கருவேப்பிலை இருக்கு, அதை தூக்கி போட்டுடலாம். இது வந்து சுண்டக்காய், அதுவும் நாங்க கவர்ல தான் வைப்போம். இது வரைக்கும் பார்த்த கவரை விட இப்ப பல கவர்கள் நீங்க பார்க்க போறீங்க. ஓபன் பண்ணலாம் வாங்க, பாத்துக்கங்க. யாரு வீட்டு ஃப்ரிட்ஜ்லயும் இல்லாதது எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்கும்னு சொன்னது இதுதான். இதுவும் கவர் தான். இதுக்குள்ள வாழைக்காய் இருக்கு, ஆனா அது பழுக்கிற நிலைமையில இருக்கு, அதனால அது நமக்கு வேண்டாம், எடுத்து வச்சிடலாம்.
ஆ.
அதுக்கடுத்த கவர் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய் இருக்கு.
ம்.
அதுக்கடுத்த கவர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரட்டு வித் பீன்ஸ் இருக்கு. அதுக்கடுத்த கவர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்கு.
கிழங்கு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
இது வந்து இந்த முடக்கத்தால அது அம்மா பறிச்சு வச்சிருப்பாங்க, கவரா இருக்கு. ஸோ 1 2 3 4 5 6 7, இந்த கருவேப்பிலையை சேர்த்து 8,
அது 9.
பட்டாணியை சேர்த்து 9 கவர் இருக்கு. யார் வீட்டு ஃப்ரிட்ஜ்லயும் இல்லாத ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு சொன்னேன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 கவர் வச்சிருக்கோம். அந்த மாதிரி நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள 9 பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, யார் வீட்டையாவது இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Thank you.